வணக்கம். உடல் பருமன் குறைய ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு இருக்கும் பல பிரச்சனைகளில் முதலிடம் வகிப்பது உடல் பருமன். இவர்கள் தினமும் ஸ்கிப்பிங் பயிற்சி செய்து வந்தால் உடலில் உள்ள தேவையற்ற கொழுப்புகள் கரைந்து உடல் எடை குறையும். தொப்பை பிரச்சனையால் அவதிப்படுவோர்கள் இப்பயிற்சியை மேற்கொள்வதன் மூலம் தொப்பையை குறைத்து அழகான தோற்றத்தை பெறலாம். சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் ஆரோக்கியத்தையும் வளர்ச்சியையும் உடலுக்கு புத்துணர்ச்சியும் வழங்குகின்றது. இப்பயிற்சியால் உடலின் உள் உறுப்புகள் மற்றும் நரம்புகளின் செயல்பாடுகள் சீராகின்றன. மேலும் உடலில் உள்ள இரத்த ஓட்டத்தை சீராக்குவதுடன் இதயத்திற்கும் நுரையீரலுக்கும் வலுவை கொடுக்கின்றது. அது மட்டுமின்றி கை, கால், தொடைப்பகுதி தசைகள் இப்பயிற்சியினால் அதிக சக்தி பெறுகின்றன. இப்பயிற்சியின் போது மூட்டு வலி, கணுக்கால் வலி, தொடர்ச்சியான இடுப்பு வலி சரியாவதுடன் முதுகெலும்பின் எலும்பு முடிச்சுகள் பலம் பெறுகின்றன. உடலுக்கு ஆரோக்கியம் மற்றும் அழகை பராமரிக்க இப்பயிற்சி மிகவும் உதவுகின்றது. ஆழ்ந்த உறக்கத்திற்கும் ஸ்கிப்பிங் அருமருந்தாக உள்ளது. இப்பயிற்சியானது மனக்கவலை, மன அழுத்தம், எதிலும் ஈடுபாடின்மை போன்ற பிரச்சனைகளை போக்கி மனதிற்கு தன்னம்பிக்கையும் அளிக்கின்றது. எனவே எளிமையாக செய்யக்கூடிய இப்பயிற்சியை தினமும் மறக்காமல் கடைபிடித்து ஆரோக்கியமான வாழ்விற்கு அடித்தளமிடுவோம். நன்றி.